At Prince Jewellery, just pay only six percent V A and zero percent making charges on all gold jewelry purchases. Hurry, offer valid for a limited period only.
எம்ஜிஆர் போன்று விஜயும் அரசியல் கட்சி தொடங்கியிருப்பது வரவேற்கத்தக்கது என்றும், அவரது செயல்பாடுகளை அனைவரும் எதிர்பார்ப்பதைப் போல் நானும் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறேன் என்று கங்கை அமரன் தெரிவித்துள்ளார்.
யாரை ஃபாலோ பண்றோமோ அவங்கள ஃபாலோ பண்ணி தான் வரணும். வர்றாங்கன்னா நம்மளும் வந்துடலாம், நம்ம பிரபலம் ஆயிட்டோம், நம்ம ஒரு ஆரம்பிச்சோம்னா நம்ம ஏழைகளுக்கு உதவி செய்ய வர்றோம். விஜய் எடுத்துங்களா, உதவிகளுக்கு வரணும், எனக்கு பணமே வேண்டாம், எனக்கு இருநூறு கோடி வாங்கினாலும் அதெல்லாம் வேணாம், நான் மக்களுக்கு சேவை செய்ய வர்றேன் அப்படின்னு சொல்ற பேச்சே பெரிய பேச்சு இல்லைங்களா? அவங்களும் அப்படித்தான் விட்டு வந்தாங்க. எம்ஜிஆரும் சரி, அவங்களும் சரி, மற்றவங்களும் சரி, நடிச்சதை விட்டுட்டு வேணாம் நம்ம மக்கள்கிட்ட போகலாம் அப்படிங்கிற முடிவோட தானே வந்திருக்காங்க. அதனால அது ஃபாலோ பண்ணி வர்றதுல ஒண்ணும் தப்பு இல்லை.
அவங்களுக்கு வரவேற்பு இருக்குமா அப்படிங்கிற கேள்வி இருக்கு.
ப்ரொடியூசர் யாராவது ஒருத்தர் யாராவது ஒருத்தர்
அவருக்கு வரவேற்பு இருக்குமாங்கிற கேள்வி இருக்குல்ல அப்போ.
வரவேற்குமா நீங்க தான் சொல்லணும். நீங்க தான் ப்ரெஸ், எல்லாத்தையும் நீங்க தான் பார்த்துட்டு இருக்கீங்க. வரவேற்குமா நாங்கெல்லாம் அங்க வந்து அப்பா இவ்வளவு சம்பளத்தை விட்டு போறாரு எம்ஜிஆர் சொல்லணும் நாங்க நினைக்க முடியாது. ஏன்னா சினிமாவுக்கு ஒரு இழப்பு, எல்லா டிஸ்ட்ரிபியூட்டருக்கும் ஒரு இழப்பு. அவருடைய படங்கள் வந்து நிறைய கலெக்ஷன் ஆகுது, அந்த கலெக்ஷன் போயிடும் வர்ற படம் இல்லைன்னா. அதனால அவர் அந்த இழப்பை மனசுல இருந்தாலும் சரி, அவர் ஏதோ நினைக்கிறாரு வரட்டும் அப்படின்னு சொல்லி தான் மனசுல நினைக்கிறோம். அவ்வளவுதான்.
நீங்க ஆதரவு.
At Prince Jewellery, just pay only six percent V A and zero percent making charges on all gold jewelry purchases. Hurry, offer valid for a limited period only.